Hello friends, welcome to J S JEGA world. இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்குறோன்னா, புளியை வந்து எப்படி நாம் வந்து பதப்படுத்தி வைக்கிறது தான் பார்க்க போகிறோம். ஸோ பாருங்கள், புளி வந்து வருஷத்துக்கு ஒருக்கா தான் நமக்கு வந்து கிடைக்கும் இல்லையா? ஸோ அந்த புளியை வந்து நம்ம வந்து எப்படி ஸ்டோர் பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இன்றைக்கி நான் வந்து அஞ்சு கிலோ புளி வந்து வாங்கியிருக்கேன். அதை வந்து ரெண்டாக பிரிச்சிருக்கிறேன். ஒன்று வந்து என்னோடய அத்தைக்கும், ஒன்று வந்து எனக்கும். ஸோ இந்த புளியை வந்து நாம் எப்படி பதப்படுத்தலாம்னு பார்க்கலாம். அந்த புளியில் உள்ள ஃபஸ்ட்டு நம்ம அதில் உள்ள சில இந்த மாதிரி அந்த தோடு எல்லாமே இருக்கும். நம்மளுக்கு வந்து கொடுக்குறவங்க வந்து எல்லாமே ரிமூவ் பண்ணி தான் தருவாங்க. இருந்தாலுமே ஒரு சில அந்த தோடு, அந்த சில நேரத்தில் வந்து சில புளியங்கொட்டை எல்லாமே இருக்கும். அந்த இது எல்லாத்தையுமே நம்ம வந்து தனியாக வந்து ரிமூவ் பண்ணிட்டா நம்மளுக்கு வந்து புளி வந்து கெட்டு போகவே செய்யாது. அதுக்காக ஒரு பாத்திரத்தில் வந்து ஃபஸ்ட்டு ஒரு வெள்ளை துணியை வந்து நீங்கள் வந்து விரிச்சுக்கோங்க. வெள்ளை துணியை வந்து விரிச்ச அப்புறமா நாம் எடுத்து வச்சுருக்கிற அந்த புளியை வந்து நாம் வந்து ஒவ்வொன்றா நம்ம வந்து காம்பை ரிமூவ் பண்ணி நாம் எடுத்துக்கலாம். எங்கள் அத்தைக்கு வந்து இந்த காம்பை ரிமூவ் பண்ணுறது பிடிக்காது. நான் வந்து இந்த மாதிரி காம்பெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த மாதிரி தான் நான் வந்து காய வைக்கிறேன். நம்ம காய வச்சு பரல் உப்பு போட்டு நம்ம வந்து ஸ்டோர் பண்ணும்போது புளி வந்து கெடாமல் ரொம்ப வருஷம் கணக்காக அப்படியே இருக்கும். அதோட கலர் மட்டும் தான் சேஞ்ச் ஆகுமே தவிர அந்த புளியோட புளிப்பு தன்மை, அது வந்து பூச்சி இந்த மாதிரி எதுவுமே வராது. நம்மளுக்கு வந்து வருஷ கணக்காக கெடாமலே இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி பாருங்கள். ஸோ அதில் இருக்கக்கூடிய அந்த கம்பு, அதில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன தோடு எல்லாமே நாம் வந்து ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ பாருங்களேன், அவங்க வந்து எவ்வளோ தான் கொத்தி எடுத்து தந்தாலும் அதில் வந்து ஒரு சில தூசி எல்லாமே இருக்கும். நாம் வந்து வீட்டில் வந்து அதை வந்து கொஞ்சம் டைம் ஒதுக்கி நாம் வந்து இந்த மாதிரி க்ளீன் பண்ணி வச்சோன்னா புளி வந்து நமக்கு வந்து நல்லாவே இருக்கும். ஸோ இந்த மாதிரி எல்லாத்தையும் நான் ஒன் பை ஒன்னாக பார்த்து எடுத்து நான் க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்த அப்புறமா நம்ம வந்து இதை வந்து வெயிலில் வந்து நல்லா காய வச்சிடலாம். இப்போ வந்து வெயிலுக்கு வந்து நம்ம வந்து பஞ்சமாக என்ன வெயில் வந்து அடிக்கிற வெயிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள்லேயே இந்த புளி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சுக்கா காஞ்சிரும். நாம் வந்து இதை வந்து நல்லா சுள்ளுன்னு அடிக்கக்கூடிய வெயிலை வந்து நம்ம வந்து அதை வந்து காய வச்சிடலாம். ஸோ பாருங்கள், நான் வந்து எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிட்டேன். இது வந்து ஒரு செட்டு ஒரு செட்டை வந்து ஃபுல்லுமே நான் ரிமூவ் பண்ணி எடுத்துருக்கிறேன். ஒரு செட்டு வந்து நான் ரிமூவ் பண்ணலை. எங்கள் அத்தைக்கு வந்து அந்த கம்போடு இருக்கட்டும்னு சொன்னாங்க. அதனால் அதில் இருக்கக்கூடிய அந்த தோடு எல்லாமே ரிமூவ் பண்ணிட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து மொட்டை மாடியில் தான் காய வச்சுருந்தோம். ஸோ அந்த புளி எல்லாமே காய வச்சுருந்தோம். அடிக்கிற வெயிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா மாங்காவும் அந்த வடு மாங்காக்காக போட்டிருக்கிறோம். அப்புறமா மோர் வத்தலுக்காக வத்தலையும் நாங்கள் வந்து போட்டு வச்சுருக்கிறோம். இது வந்து மூணா இது வந்து ரெண்டாவது தடவையாக நாங்கள் வந்து வத்தல் வந்து காய வச்சுருக்கோம். அப்புறமா வத்தல் பொடிக்கிறதுக்காக காய வைக்கிறதுக்கு பையில் போட்டு வச்சுருக்கிறேன். நல்லா வெயிலுங்க. இந்த வெயிலை காய வச்சு எடுத்தோன்னா நம்மளுக்கு வந்து ஸ்டோர் பண்ணுறது ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு டூ டு த்ரீ டேஸ் வந்து நீங்கள் வந்து நல்லா காய வச்சுட்டிங்கனாலே போதும், நம்மளுக்கு வந்து நல்லா ஸ்டோர் பண்ணிடலாம். அப்பப்போ நீங்கள் வந்து இந்த மாதிரி மாற்றி மாற்றி கொடுத்துக்கோங்க. அந்த அடிப்பக்கம் எல்லாமே மேலே வரும்படியாக நல்லா மாற்றி மாற்றி கொடுத்து அதை வந்து நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. நல்லா காற்று தூசி இந்த மாதிரி பறக்கிறது மாதிரி இருந்துச்சுன்னா அதுக்கு மேலே வந்து ஒரு துணியை வந்து வெள்ளை துணியை வந்து நீங்கள் மூடி போட்டுட்டிங்கன்னா தூசி வந்து நம்மளுக்கு வந்து பறக்காது. நான் வந்து ஒரு வெள்ளை துணியை தான் மேலே வந்து விரித்து போட்டிருந்ததே.
அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா பரணி நான் வந்து போன வருஷம் வாங்கின புளி எல்லாமே எனக்கு வந்து காலி ஆகிடுச்சு. அது கொஞ்சம் தான் மிச்சம் இருந்துச்சு. அதனால் நான் அந்த பரணி பானை எல்லாத்தையுமே கழுவி வச்சுருந்தேன். பார்த்திங்களா மாங்காலாம் எப்படி சுக்கா காஞ்சிட்டு பாருங்களேன். இது வந்து மோர் மிளகு அந்த வத்தலுக்காக போட்டு வச்சுருக்குறோம். எல்லாமே வந்து நல்லா காஞ்சிட்டு இது வந்து போன வருஷத்துக்கு வாங்கின புளி இவ்வளோ தான் மிச்சம் இருந்துச்சு. பாருங்கள், அந்த பரல் உப்பெல்லாம் போட்டு ஸ்டோர் பண்ண ஸ்டோர் பண்ணனால ரொம்ப நல்லாயிருக்கு. அதோட புளிப்புத்தன்மை மாறவே இல்லை. கலர் மட்டும் தான் இந்த மாதிரி இருக்குது. அதனால் இதை வந்து தனியாக ஒரு பரணியில் மாற்றிட்டு அந்த பரணி எல்லாமே நல்லா வாஷ் பண்ணி வெயில நல்லா காய வச்சுட்டேன். இப்போ நம்மளுக்கு எல்லாமே நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ வந்து நம்ம இதை வந்து எப்படி பரணியில் வந்து ஸ்டோர் பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ நம்ம வந்து எடுத்து வச்சுருக்கிற அந்த பரணியை வந்து நல்லா காஞ்சிருக்கணும். அதில் வந்து ஈரத்தன்மை வந்து இடு இருக்கக்கூடாது. ஸோ இதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து நாம் வந்து பரல் உப்பு, இதில் வந்து பொடி உப்பு வந்து நீங்கள் வந்து ஆட் பண்ணக்கூடாது. பரல் உப்பு பரல் உப்பு போட்டு வச்சு நம்ம புளியை வந்து ஸ்டோர் பண்ணும்போது தான் அது நல்லாயிருக்கும். ஒரு கைப்பிடி அளவுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஒரு பரல் உப்பு போட்டுக்கோங்க. அப்புறமா நாம் வந்து புளியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து எடுத்து நாம் வந்து ஃபில் பண்ணிக்கலாம். அப்புறமா ஓரளவு வந்து நம்மளுக்கு வந்து அந்த புளி வந்து ஃபில் ஆனதும் நம்ம மறுபடியும் பரல் உப்பு போட்டுக்கலாம். ஸோ பாருங்கள், நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு ஒரு ஃபஸ்ட்டு லேயர் வந்து நீங்கள் வந்து வச்சுக்கோங்க. அதை வந்து கொஞ்சம் நல்லா இறுத்தமாகவே பண்ணலாம். ஏன்னா நம்மளுக்கு வந்து பரணியில் பிடிக்கணும்ல. ஸோ எந்த அளவுக்கு பிடிக்குமோ அந்த அளவுக்கு ஏற்றவாறு நீங்கள் வந்து புளி வச்சுக்கோங்க. அது வந்து நம்ம வந்து இப்போ ஒரு லேயர் வச்சுட்டோம். வச்சப்புறமா மறுபடியும் ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து கொஞ்சம் குறவாக கூட போதும். உங்களுக்கு ஏற்றவாறு புளி வந்து இந்த உப்பு வந்து நம்ம பரல் உப்பு தான் ஆட் பண்ணோம். பரல் உப்பு ஆட் பண்ணிவிட்டு மறுபடியும் நாம் வந்து அந்த புளியை எடுத்து நம்ம வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். நான் வந்து இந்த பரணிலையும் ஒரு சின்ன பானையிலையும் தான் நான் வந்து ஸ்டோர் பண்ணேன். பாருங்கள், இந்த மாதிரி ஒவ்வொரு லேயராக நீங்கள் வந்து அந்த பரணிக்கு ஏற்றவாறு நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பரணி வந்து கிட்டத்தட்ட அது வந்து நிறைய கூடிய ஸ்டேஜ் ஆகிடுச்சு. ஸோ அது வந்து ஃபுல்லாக நம்ம வந்து முங்க முங்க வைக்க வேண்டாம். ஸோ இந்த மா இந்த இதில் வந்ததும் நம்ம வந்து ஸ்டாப் பண்ணிக்கலாம். இதுக்கு மேலேயே நம்ம வந்து உப்பு போட்டு வந்து அது இருக்கட்டும். இப்போ வந்து நம்ம பானை, மண் பானை, இது வந்து நீங்கள் வந்து சில்வர் பாத்திரத்துலலாம் வைக்கக்கூடாது. இந்த மாதிரி பரணி, மண் பானை, பிளாஸ்டிக்கில் கூட நீங்கள் வந்து வைக்கலாம். ஆனால் ஈரப்பதம் வந்து இருக்கக்கூடாது. இந்த பானையிலையும் அதே மாதிரி தான் உப்பு போட்டு நம்ம புளியை புளி ஒரு லேயர் போட்டுட்டு அப்புறமா நம்ம உப்பு போட்டு நம்ம வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். இது ஸ்டோர் பண்ணி பண்ண அப்புறமா இதை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி வைக்கணும்ல. இதில் வந்து பூச்சி எதுவுமே போயிடக்கூடாது. அதனால் நம்ம வந்து வண்டு கட்டி வைப்போம்னு சொல்லுவாங்க. வண்டு கட்டின்னு உங்களுக்கு தெரியுமான்னு தெரியலை. இந்த மாதிரி துணியை வச்சு க்ளோஸ் பண்ணுறது தான். எங்கள் பாட்டி எல்லாமே எங்கள் ஊர்க்காட்டில் வந்து இப்படி தான் சொல்லுவாங்க, வண்டு கட்டி வைக்கிறோம் அப்படி தான். அதே மாதிரி புட்டை விற்கிறது கூட வண்டு கட்டி தான் நாங்கள் புட்டை வச்சோம்லாம் சொல்லுவாங்க. நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களான்னு தெரியாது. இந்த மாதிரி தான் அதோட மூடிக்கு ஏற்றவாறு ஒரு துணியை எடுத்துகிட்டு அதை வந்து இந்த மாதிரி கட்டி வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து நம்ம வந்து அதோட மூடி வச்சு வச்சோன்னா எந்த ஒரு பூச்சி எறும்பு எதுவுமே அதுக்குள்ளாடி போகாது. நம்மளுக்கு வந்து அது வந்து பத்திரமா இருக்கும். ஸோ அதை தான் நாங்கள் வந்து வண்டு கட்டின்னு சொல்லுவோம். நீங்கள் இந்த வார்த்தை வந்து கேள்விப்பட்டிருக்கீங்களான்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.